Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பம், காரப்பணியாரம், பூரி, பொங்கல், மெதுவடைக்கெல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ரொம்ப ஈஸியாக சுவையாக டக்குன்னு ஒரு அஞ்சே நிமிடத்தில் செய்யக்கூடிய chutney recipe பார்க்க போகிறோங்க. இந்த chutney வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோடு நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இப்போ வாங்க இந்த chutney recipe பார்க்கலாம். chutney செய்யறதுக்கு ஸ்டவ் மேலே ஒரு தாளிப்பு கரண்டி வச்சுருக்கேன். இதில் ஒரு அரை டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் அடுப்பு சிம்மில் வச்சுட்டு ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ரெண்டு பூண்டு பற்கள், காரத்துக்கு நாலு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். இப்போ இதை வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பூண்டு, இஞ்சி, மிளகாவும் வதங்கினதும் எண்ணெயை வடிச்சிட்டு தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். மீதம் இருக்க எண்ணெயிலே சட்னிக்கு தாளிப்பு கொடுத்துக்கலாம். அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, கால் டீஸ்பூன் கம்மியாக சீரகம், ஒரு சிட்டிக்கு அளவுக்கு பெருங்காயத்தூள், கொஞ்சமாக வாசனைக்கு கருவேப்பிலை. இது தனியாக ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம் தாளிப்பு கலவையை. இப்போ மிக்சி ஜாரில் நூறு கிராம் அளவுக்கு பொட்டுக்கடலை, நம்ம வதக்கி வச்ச மிளகாய், பூண்டு, இஞ்சி சேர்த்துருக்கேன். ஒரு சின்ன துண்டு புளி சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து chutney நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வரலாங்க. இப்போ அரைச்சிட்டு வந்த சட்னியை ஒரு இப்போ நம்ம தாளிப்பு கலவை வச்சுருக்கோம் பார்த்திங்கன்னா, அந்த பாத்திரத்தோட மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இது கூடவே ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணியை மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இந்த chutney பார்த்திங்கன்னா தண்ணியாக சாப்பிட்டா தான் ரொம்ப ருசியாக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய chutney ரெசிபிங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சுட சுட இட்லியோடு இந்த chutney வச்சு சாப்பிடும்போது எவ்வளோ வச்சாலும் சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. சப்பாத்தி, ரொட்டி, பூரி, பொங்கல், மெதுவடைக்கெல்லாம் இந்த ஒரு chutney இருந்தால் போதுங்க. செய்யறதுக்கு ரொம்ப சுலபங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த chutney வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோடு நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.